ஒரு குரூப் எழும்பி சொல்லுது என்னன்னா, Jesus அம்மா லேவி கோத்திரம், Jesus அப்போ எப்படி ஒரிஜினலான யூதா கோத்திரத்தாக மாற முடியும்? அப்போ அவங்க வைக்கக்கூடிய வசனம் வந்து சரியான வசனத்தை வைக்கிறாங்க. வந்து என்ன கொண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, லூக்கா 1:36, உன் இனத்தாராகிய யாரு? எலிசபெத். அப்போ எலிசபெத் என்ன கோத்திரம்னு சொல்லி கீழே பார்த்தா லூக்கா 1:5 போட்டிருக்கு. அதை வாசிங்க. 1:5. ஆரோன் என்ன கோத்திரம்? ஆரோன் என்ன கோத்திரம்? லேவி கோத்திரம். ஆரோனுக்கு வழியில வந்தவா தான் யாரு? எலிசபெத். வசனம் சொல்லுது, மரியாளை பத்தி சொல்லுது, உன் இனத்தாளாகிய எலிசபெத். அப்ப இவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அப்ப அவளுடைய இனம் தானே இவா. அப்ப என்னது? அப்ப அவ ஒரே முடிவு பண்ணியாச்சு. இப்போ இவளுக்கு இனம் தான் இவான்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால அப்போ மரியாளும் என்ன இனம் தான்? லேவி கோத்திரம் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்குள்ள வந்து தான் இன்னைக்கு பிரசங்கங்களும் நிறைய பேர் ஒன்று ரெண்டு ரோமன் கேத்தலிக்கர்ட்ட நான் கேட்ட பதில் அவங்களும் தெளிவாக சொல்றாங்க, ஆர்சி முறைப்படி நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அவங்க லேவி கோத்திரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இனம்.